காதலித்து வா. காதல் வானம் கனவுகளின் கோட்டை மீது கம்பீரமாய் சிரிக்கிறது. இதில் பறந்துவிட தினம் தினம் துடிக்குது ஆயிரம் அரும்பிய மொட்டுக்கள். தகுதிகள் இருந்து விட்டால் தடுப்பார் யாருமில்லை. நீயும் வா நிரந்தர குடியுரிமைக்கு விண்ணப்பிப்பதாயிருந்தால். காதலித்து வா, கணம் கணம் காதலித்து வா. நீ ரசித்த பூக்களின் தோட்டத்தில் உன்னை நுகர்ந்த மலரோடு வா. உன் காதல் பள்ளியின் முதல் நாள் பாடத்தோடு வா. உன் காதல் நோட்டுக்களை கரைபடியாது எடுத்து வா. உன் காதல் வெப்பத்தின் கதிர்வீச்சுக்கள் அந்தாட்டிக்கை உருக்க முன் வா. அமீபாவின் பிளவுகளில் உன் காதல் அணுக்களை புதைத்து வா. வரும் வழியில் தென்றல்கள் முட்டி மோதி உங்களை பிரிக்க நினைக்கும், இடம் தந்து விடாதே. நட்சத்திரங்கள் கூரையேறி உன் வீடு வரும், மயங்கி விடாதே. காதல் கட்டறுந்த கணைகள் உன் காயம் பார்க்க வரும், கவசமிட்டுக்கொள். வல்லூறுகள் வட்டமிட்டாலும் உன் இஷ்ட நிலா கரம் விடாதே. காதலி காதலி, வினாடிகளில் காதலி, நிமிடங்களில் நின்று காதலி, மணிகள் தோறும் துணிந்து காதலி, வருடங்களில் பருவம் தப்பாது காதலி, வம்சங்களில் ஸ்பரிசம் விட்டு காதலி. காதலி காதலித்துக் கொண்டிரு என்றும் நாவிலிட்ட முதல் தேன் துளி போல் உன் வசம் வந்த மானை காதலி. உன் காதல் திருமணச் சந்தையில் விலை போகாமல் பார்த்துக்கொள். காதலுற்ற மறுநொடியே இரு மனம் இணைந்து திருமணம் முடிந்ததெனக் கொள். அவள் இதயம் சுற்றியோடும் நாடி, அது நீ சூடிய தாலி என்று உன் உதிரம் தோறும் பச்சை குத்திக்கொள். உன் இமைகள் நிமிர்ந்தால் அவள் இமைகள் சரியெனும், அவள் இமைகள் நிமிர்கையில் உன் இமைகள் நெகிழனும். உன் மணிப்பர்சில் அவள் புகைப்படம் வேண்டாம், உன் மனசெல்லாம் அவள் வைரஸ் ஆக்கிரமிக்கட்டும். உன் கைகளில் ஆயிரம் பழுக்கள் இருக்கட்டும், ஒரு விரல் விட்டுவை அவள் கரம் பிடித்துச் செல்ல. உன் தொலைபேசி மணி துடிப்பை விட உன் இதயம் அவளுக்காய் துடிக்கட்டும். இப்படி விரதம் கொண்டு வா, பின் தினம் தினம் உங்களுக்கு காதலர் தினம். நன்றி. இது அஸ்வின் கவிதைகள்.